நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வருகை இருக்கின்ற அருமை சகோதரர்களே, இங்கே வந்து அமர்ந்திருக்கின்ற தாய்மார்களே, இந்த இனிய கூட்டத்தை ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக நடத்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பாசமிகு சகோதரர் முருகன் அவர்களே, அருமை சகோதரர் இந்திய நிர்வாகத்தின் துணைத் தலைவர் ஆலந்தூர் கணேசன் அவர்களே, அருமை சகோதரர் மாணிக்கத்தங்கம் அவர்களே, சந்திரன் ஜெயபால் அவர்களே, அருமை நாச்சி அடையாறு ராமச்சந்திரன் அவர்களே, தன்னுடைய தனக்கு கொடுத்த பதவி தேவையில்லை என்று உதறி தள்ளிவிட்டு வருகின்ற அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் சுந்தரேச நாடார் அவர்களே, மற்றும் வருகின்ற அருமை கமிட்டி உறுப்பினர்களே, நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது இது ஒரு அற்புதமான ஏற்பாடு. எதற்காக நம்ம இதை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்றால், கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலமாக மிக அற்புதமாக செயல்பட்டு கொண்டிருந்த இந்த சங்கம், அதாவது நெல்லை தூத்துக்குடி நாடார் மகமை பரிபாலன சங்கம், இன்று அது எங்க போகுதுன்னே தெரியல. சங்கத்திற்காக அர்ப்பணித்து உழைத்த என்னையும் சங்கத்திற்காக அர்ப்பணித்து உழைத்த உழைத்த அருமை சகோதரர் மாரித்தங்கம் அவர்களையும் என்று போய் பாருங்க. நம்ம எக்மோர்ல பழைய இடத்துல ஒரு ஐந்து மாடி கட்டிடத்தை எழுப்பியிருக்கின்றோம். அதை முழு மூச்சோடு செய்பவர் முருகன் அவர்கள். நீங்கள் யார் எந்த உங்களுக்கு தெரிந்த பில்டர்ஸ் யாரையாவது கூப்பிட்டு போய் இந்த பில்டிங் கட்டுறதுக்கு எவ்வளோ ஆகும்னு கேளுங்களேன், எப்படியும் ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே ஆகுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டு எண்பத்தஞ்சில் அந்த இடத்த முடிச்சு கொடுத்தாரு. ரெண்டு கோடியே எண்பத்தஞ்சு லட்சம் அவரையும் நீக்கியிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒருவர் தவறு செய்தார், அதை கூப்பிட்டு எவ்வளோ கேட்டு பார்த்தோம், சரியாக வரல. அதன் பிறகு நம்ம ஆடிட்டர்கிட்ட கொடுத்து அந்த கணக்கை சரி பார்க்க சொன்னோம். அவரு தவறு நடந்துட்டு இருக்குது, இதில் இத்தனை கோடி ரூபா தவறு நடந்துட்டு இருக்குன்னு ஒரு கணக்கு கொடுத்தாரு நம்முடைய ஆடிட்டர். உடனே அவர் இல்லை இல்லை இந்த நான் ஏற்றுக்கொள்ள முடியாது சொன்னார். இந்த ஆடிட்டருடைய கணக்கை நான் ஏற்றுக்க முடியாது, நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் எழுதியிருப்பாருன்னாரு. சரி, அடுத்தபடியாக இன்னொரு லேடி ஆடிட்டர்கிட்ட கொடுத்து அதை சரி பார்க்க சொன்னோம். அந்த மகன் தவறு நடந்துட்டு இருக்குது. இனி கொடுத்த பிறகுதான் கூப்பிட்டு பேசி என்னெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அதன் பிறகு கமிட்டி கமிட்டியில் வச்சு கமிட்டி கூட்டத்தில் வச்சு அதை சொல்லி அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும் என்று மிக வற்புறுத்தலை கொண்டு போனவர் உடைய மகன் இன்னைக்கு அவர் கூட இருக்காரு. இதை அவர் மீது நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும் என்று மிகவும் வற்புறுத்தியவருடைய மகன் இன்னைக்கு அவர் கூட இருக்கார். ஆக என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, ஒரு பத்து ஏக்கர் இடம் வாங்கணும், கல்லூரி ஆரம்பிக்கணும்னு பத்து ஏக்கர் இடம் வாங்கணும். எல்லாத்தையும் அனுமதி வாங்கி தான் அந்த இடத்த வாங்குறோம். இருபத்தோரு லட்ச ரூபா ஒரு ஒரு ஏக்கர், ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரூபா. நான் கை கையில் இருந்தது அப்போ ஒரு கோடியே எண்பது எண்பது லட்சம் தான் கையில் இருந்துச்சு. மீதி தொகையை என்ன பண்ணோம், நான் வெளியே நம்ம எனக்கு வேண்டிய நண்பர்கள்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தேன். அதை என் பேரில் வரவங்க வச்சுட்டாங்க. உடனடியாக என்ன பண்ணாங்க, உடனே இன்கம் டேக்ஸில் போய் ரிப்போர்ட் கொடுத்து என்னுடைய கணக்கில் வராத பணம் இது ரிப்போர்ட் கொடுத்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்லாம் கடைக்கு வந்து பலவாறு இப்போ இருந்தாங்க. நான் அன்றைக்கி ஊரில் இல்லை, எனக்கு ஃபோனில் பேசினாங்க, நாளைக்கு நீங்கள் இங்கே வந்து பார்க்கணும்னு. மறுநாள் போய் பார்த்தேன். பார்த்து சொன்னேன், இவங்க வாங்கியிருக்கேன், இவ்வளோ அமௌண்ட்டு வாங்கியிருக்கேன், நான் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கல, மறுபடியும் சங்கத்தில் திருப்பி கொடுப்போம், திருப்பி கொடுக்கல மறுபடியும் அந்த லிஸ்ட்டை வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னேன். அப்போ அதை ஏற்றுக்கிட்டாங்க. சரி, அவங்களுக்கு கொடுக்க திருப்பி கொடுக்கல அந்த அமௌண்ட்டை இது கொடுத்ததை கணக்கு கொடுங்க, நாங்கள் இது பண்ணிக்கிறோம்னாங்க. அதே போல் அவங்க வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. எப்படி போகிறாங்க பாருங்க. அதன் பிறகு ஒரு பொதுக்குழு கூட்டம். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் இதுக்கு முந்தின நாள் நானும் சந்திரன் ஜெயவானும் இங்கே நம்ம சங்கத்து சங்கத்து இடத்துல தான், அதாவது ஸ்கூல் இடத்துல தான் அந்த பொதுக்குழு கூட்டம். அந்த பொதுக்குழு கூட்டத்தில் நானும் சந்திரன் ஜெயவானும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணி போல் திரும்பி போகிறோம். திரும்பி போகச்சில் போஸ்டர் எங்கே பார்த்தாலும் போஸ்டர் ஒட்டி இருக்குது. அதாவது ரெண்டு கோடியே பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கின இடத்துல ஒன்றரை கோடியாக கையாட கையாடல் பண்ணிட்டாங்க. பத்மநாபன் ஒன்றரை கோடி ரூபாய் கையாடல் செய்து விட்டார். இன்னும் போஸ்டர் ஓட்டுறாங்க. அப்போ அதை தாண்டி அந்த போய் அப்படியே பீச் ரோட்டுக்கா திரும்புகிறோம்ல, அதில் ஒருத்தர் ஒட்டிகிட்டு இருக்காரு. அப்போ நான் இறங்கினேன். இறங்கி, தம்பிங்க வா, ஒரு நோட்டீஸ் ஒட்டாத ரெண்டு ரெண்டு நோட்டீஸாக ஒட்டு, அவன் பளிச்சுன்னு தெரியும், ஏன்னா ரெண்டு ரெண்டு ஓட்டு ஓட்டு என்ன சொல்லி நான் காரில் ஏறி போயிட்டேன். அவன் உடனே எல்லா நோட்டீஸும் கிழிச்சு போட்டு போயிட்டான். நான் வந்து மிரட்டவும் இல்லை, அதை சொன்னேன், ரெண்டு நோட்டீஸாக ஒட்டு எல்லாருக்கும் தெரியும், ஒரு நோட்டீஸ் ஒட்டினா தெரியாது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். அதன் பிறகு அதுக்கு இங்கே நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க, இங்கே ஒட்டியிருக்காங்க. இது அன்றைய தென்னிந்திய அதிபர் சிவகங்கை ஆயுக்தருக்கு தகவல் போது அவர் நோட்டீஸை பார்க்குறாரு. பார்த்து என்னை கூப்பிட்டு கேட்டார். அவர் நான் சொன்னேன், ஐயா இதை போல இந்த இடம் இருபத்தொரு லட்சத்துக்கு வாங்கினோம், இன்னைக்கு அதுக்கு இப்படி ஒரு இது போடுறாங்க, மொத்தம் வாங்கினதே ரெண்டு கோடியே பத்து லட்சம், அதில் ஒன்றரை கோடி ரூபா அடிச்சுட்டேன்னு ஒரு பொய்யான நோட்டீஸ் ஓட்டுறாங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் ஒரு பத்து பேர் கமிட்டி ஒன்று ஆரம்பித்தார். அதாவது சின்ன அண்ணாச்சி, தங்கமுத்து, இப்படி, அதாவது அப்போ மணலியில் பேர் என்ன காமாட்சி நாடார், இப்படி இவங்கெல்லாம் வச்சு ஒரு ஒரு பத்து பேர் கொண்ட குழுவை வச்சு அங்கே என்ன வேலை போகுதுன்னு போய் பார்த்துட்டு வாங்க, நீ விசாரிச்சுட்டு வர சொன்னார். அவங்க விசாரிச்சுட்டு வந்தாங்க. விசாரிச்சுட்டு வந்து ஐயா இன்னைக்கு அங்கே முப்பது ரூபா போகுது. இது நடந்த ஒரு மாசத்துல முப்பது ரூபா போகுதுயா. இவங்க முப்பது ரூபா எடுத்ததான் உண்மையிலே தான். அவங்க முப்பது ரூபா ரேட்டு சொன்னாங்க. நாங்கள் வந்து அதை இது பண்ணி அதை இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கினோம். அவங்க இன்னும் அண்ணாச்சி ஒருத்தர் தான், அண்ணாச்சி காலேஜுக்கு இடம் வாங்குகிறோம், இந்த காலேஜ் இடத்த வச்சுக்கிட்டு நீங்கள் இன்னும் விலை ஜாஸ்தியாக வந்துடலாம், காலேஜ் ஆரம்பிக்க போகிறாங்கன்னு சொல்லி நீங்கள் இன்னும் விலையை ஜாஸ்தியாக வச்சு விற்கலாம், ஆகவே எங்களுக்கு நீங்கள் வந்து விலை கம்மியாக கொடுக்கணும்னு கேட்டு இருபத்தோரு ரூபாய்க்கு வாங்கணும். அவங்க எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு முப்பது ரூபாயும் முப்பத்தஞ்சு ரூபாயும் போகுது. ஒன்றா வந்து எல்லாத்தையும் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் கூப்பிட்டு, அந்த கமிட்டி உறுப்பினர்கள்லாம் எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்காந்து அசோகா ஹோட்டலில் ஒரு மீட்டிங் போட்டு, இல்லை எந்த தவறு நடக்கலை, சும்மா வந்து யாரையும் அசிங்கப்படுத்தாதீங்க, நம்ம சமுதாயம் வந்து நல்ல ஒரு உழைப்பாக உயர்ந்த ஒரு சமுதாயம், இந்த சமுதாயத்தை வந்து இப்படிலாம் வந்து நீங்கள் அசிங்கப்படுத்தாதீங்க, அசிங்கப்படுத்தக்கூடாது, ஒரு சங்கத்தையும் அசிங்கப்படுத்த மாதிரி இருக்குது என்னை கண்டிச்சுட்டு எல்லாத்துக்கும் அவர் செலவுலேயே அன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. ஆக இப்படிலாம். ஆனால் அன்றைக்கு கூட அந்த நோட்டீஸ் போட்டவங்க யாருன்னு தெரியும், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலாங்க. எடுத்துக்கலாம்ல, எடுத்துருக்கணும்ல, ஆனால் நடவடிக்கை எடுக்கலை. இதெல்லாம் நம்ம எல்லாம் சொன்னாங்க, எடுக்கணும் உடனே எடுக்கணும், அது வேண்டாம், ஐயா கூப்பிட்டு பேசுனாங்க, இனிமேட்டு வந்து தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். ஆக இப்படிதான் என்னுடைய இது அப்படிதான். ஆக இன்னைக்கு எங்களை எடுத்ததுக்கு காரணம் என்னன்னு சொல்றாங்கன்னா, எங்க அப்பாவை நீக்கிட்டாங்க. அது முதல்ல சொன்ன வார்த்தை, எங்க அப்பாவை நீக்கிட்டாங்க, ஆக நாங்க நிக்கிறேன். ஆனா அவங்க அப்பா நீக்கப்பட்டதுக்கு காரணம் என்ன யாருக்கா தெரியுமா? அது ஒரு பொதுக்குழு கூட்டம் என்னுடைய தலைமையில் நடக்க நடைபெறுகிறது. இப்போ நான் பேசிட்டே இருக்கேன். வந்தார், வந்து என் கையில் மைக்கை பிடுங்கி, இது அராஜக கூட்டம், இது அழைத்து வரப்பட்ட கூட்டம் ஊனி பேசினார். உடனே எங்கள் கூட்டத்தில் இருந்தவங்களாம் ஊனி வர குரல்களும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சரி, ஏதாவது ஒரு தகவல் த இது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நான் அவர் கையில் இருந்த மைக்கை பிடுங்கினேன். மைக்கை கொடுக்காம இப்படி போனார். போய் கீழே சாஞ்சிட்டார். அது சாஞ்சதே உடனே நம்ம ஆளுக்கு தான் பிடிச்சாங்க. அவர் எந்த வகையிலையும் எதையும் நம்ம பண்ணணுங்கிற என்ன மைக்கை தான் நான் பிடுங்கிறதுக்கு முயற்சித்தேன். ஆனால் அவர் வந்து அவர் உடனே வெளியே போனார். வெளியே போகல மணி ஏழரை மணி இருக்கும், அதாவது நைட்டு ஏழரை மணி. ஆ என்ன பண்ணுறாரு, ஃபீஸ்லாம் பிடிங்கிட்டு போயிட்டார். எல்லாம் எவ்வளோன்னு கிடக்கு. எந்த டைமில் எதாவது நடந்து போச்சுன்னா யாரும் அதுக்கு பொறுப்பேற்க முடியாது. உடனே நம்ம வந்து ஒரு உயர கீரை கொடுத்து ஃபீஸை போட்டு ஃபுல்லாக எவ்வளோன்னு கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு எப்படியும் ஒரு முந்நூறு நானூறு பேர் இருப்பாங்க. ஏன்னா ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலையில் ஒரு கடுமையான சூழ்நிலையில் அங்கே இருந்த எல்லாருமே வந்து அவரை நீக்கணும், நீக்குரல் கொடுக்குறாங்க. அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு தான் அவங்க நீக்க நீக்கணும். ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் யார் பொறுப்பு? ஆக எல்லாமே அந்த பொதுக்குழுல ஒன்று நீக்கணும் நீக்கணும் நீக்கணும், யாரும் ஒருத்தர் கூட வந்து நீக்கக்கூடாதுன்னு சொல்லல. ஆக நீக்கப்பட்டார். இதுதான் அன்னைக்கு நடந்த சமாச்சாரம். அதுக்கு இன்னைக்கு அந்த ஒரு கரஸ்பாண்டாக இருந்த ஒருத்தருடைய தகவலை நம்ம வந்து சொன்னதுனால சொல்லி இப்போ இதில் கமிஷனர் ரிப்போர்ட் கொடுத்தோம். கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு கேஸையும் அவங்க நடத்தலை, கமிஷனர் ரிப்போர்ட் நடந்துச்சு. சரி, ஃபோன் பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது? ஆக இப்படி ஒரு சூழ்நிலையில் அதற்கு நாங்கள் துணை போனோம் என்பது. அதாவது எந்த வகையிலையும் நாங்கள் எந்த வகையிலும் துணை துணை போக மாட்டோம், போனதும் கிடையாது. நானும் சந்திரன் ஜெயபால் இவர் சந்திரன் ஜெயபாலோ அல்லது நம்ம மாரி தங்கமோ எந்த வகையிலையும் துணை போனது, தவறுக்கு துணை போனது கிடையாது. இதுவரையும் அதான் உண்மையாக நடந்துகிட்டு இருக்கிறது சமாச்சாரம். ஆனால் இன்னைக்கு அப்படி ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை சாட்டி என்னையும் மாரி தங்கத்தையும் அதே போல் இவரையும் முருகனையும் வந்து நீக்கிறாங்க. ஆக இதை கண்டித்து நம்ம வந்து இந்த கூட்டத்தை வச்சுட்டு இருக்கிறோம். ஒரு சங்கம் உயர்வான இடத்துக்கு போகணும். ஒருத்தர் சொல்றாரு, போன பொதுக்குழுல வெளி ஜாதியினரை அழைத்து வந்து நம்ம மக்கள் தாக்குறாங்க. தாக்கியவர் அதை நான் த கூப்பிட்டு வந்தேன், என்ன ஜாதின்னு சொல்ல நான் கூப்பிட்டு வந்தது உண்மைதான், நான் அதற்காக வருத்தப்படுறேன், மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் நீ சொன்னவருக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் சொல்லுங்களேன்? மன்னி மன்னிச்சு விட்டுருமா? எப்படி ஜெயிலில் போட்டுருக்கீங்களே? ஆனா அவருக்கு ஒரு மாசம் தண்டனையா.
அவருக்கு ஒரு மாதம் தானே. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் தான் கர கரஸ்பாண்ட் போகணும் நம்ம ஸ்கூலுக்கு. ஆனால் அவர் என்ன செய்கிறாரு, வந்த உடனே நம்ம அண்ணாச்சி சுந்தரேச அண்ணாச்சி சேர்த்து இந்த அதாவது கட்டுறதுக்காக அந்த நம்ம இரும்பு இரும்பெல்லாம் நாலு லாரியில் கொண்டு போகிறாரு. எங்கே இங்கேருந்து திருவள்ளூர் கொண்டு போகிறாரு. இங்கே பக்கத்துல போடுறங்கிறாங்க, திருவள்ளூர் கொண்டு போகிறாரு. அவர் அதை வச்சு வீடு கட்டுறாரு. என்ன இவன் சுந்தரேச நீங்கள் எவ்வளோ அதை சேர்த்து வச்சிருந்தீங்க? ஆ அத்தனையும் எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு அவர் அங்கே ஊரில் அந்த இதில் திருவள்ளூரில் வீடு கட்டுறாரு. ஆக அவருக்கு தண்டனை ஒரு மாதம், எங்களுக்கு தண்டனை இது தப்புன்னு சொன்னது. இதே இடத்துல தான் மீட்டிங் போட்டு பேசணும், இது தவறு. வந்தது மாற்று ஜாதி நிறைய கூட அழைத்து வந்து த அடித்தது மிகவும் தவறு, அவரை தண்டிக்க வேண்டும். இது சொல்லி இந்த ஒரு மீட்டிங் போடுறதுன்னா தப்பு இருக்கு, தப்பு இருக்கா என்ன? ஆக நாங்கள் பேசணும், அதான் பேசணும். இதை போன்று செய்பவர்களை உடனடியாக தண்டிக்கணும். ஏன்னா அவர் வந்து மன்னிப்பு கேட்டாராம், ஒரு மாதம் தண்டிச்சாங்களாம், மறுபடியும் அவர் கரஸ்பாண்ட் ஆகிட்டாரு. எப்பவுமே என்னை பொறுத்து நான் பொறுப்பில் இருந்தேன்னா யாரையும் வெகு தூரத்தில் இருக்கிறவங்கள வந்து கரஸ்பாண்டாக போட மாட்டேன், அருகாமையில் இருக்கிறவங்கள கரஸ்பாண்டாக போடுவேன். ஏன்னா உடனே உடனே வந்து எந்த பிரச்சனையும் உடனே ஸ்கூலில் ஏதாவது பிரச்சனை வரும், உடனே அவங்க வந்து பார்க்க வசதியாக இருக்கும். ஆனால் அதை இவங்க செய்யலை. வந்து அவர் வந்து அழைச்சிட்டு வந்து அடிச்சார், மறுபடியும் இது இரும்பெல்லாம் எடுத்துகிட்டு போனார். சரி, அவருக்கு ஒரு மாதம் தண்டனை, எங்களுக்கு இந்த தண்டனை. இது தேவையா? தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை நாங்கள் இதை என்ன என்ன தப்பு பண்ணோம்? சங்கத்துலேருந்து இது வரையும் என்னை பொறுத்தவரை, மாரித்தங்கத்தை பொறுத்தவரை எப்படின்னா, சங்கத்தை டீ குடிச்சிருக்கோமே தவிர வேற குடிச்சிருக்க மாட்டோம். ஸ்கூலுக்கு வந்தால் கூட டீ வாங்க, சரி டீ கொடுங்க, வேற ஏதாவது ஒன்றும் வேண்டாம். இதுதான் எங்கள் பழக்கம். ஆக இதெல்லாம் வந்து கண்டித்து இந்த கூட்டத்தை போட்டுக்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.